கரூரில் அரசு பள்ளி வளாகத்திற்குள் புகுந்து மாணவனை வெறிநாய் கடித்த சம்பவம் பெற்றோரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெரிய குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் புனிதா தம்பதியினரின் மகன் தரணீஷ் வெங்கமேடு பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். பள்ளி அருகிலேயே ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறும் வாரச்சந்தையும் மீன் மார்க்கெட்டும் செயல்பட்டு வருகிறது. இங்கு போடப்படும் கழிவுகளை உட்கொண்டு தெருநாய்கள் அப்பகுதியில் அதிக அளவில் சுற்றி வருகின்றன. பள்ளிக்கு மாணவர்கள் வழக்கம் போல் சென்ற நிலையில் மாணவர் தரணீஷை பள்ளி வளாகத்தில் புகுந்த வெறிநாய் ஒன்று கடித்துவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டது. இதனை பார்த்த ஆசிரியர்கள் மாணவனை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே நாய்கள் கருத்தடை செய்வதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளதால் நடவடிக்கை எடுக்க முடியாத சூழல் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ப்ரேயர் நடந்துட்டு இருந்துச்சு. கதவுக்கிட்ட அது எல்லாம் வரனால லைட்டாக திறந்தாங்க. அதோடு வந்துருச்சு. நான் இங்கே தெரியாமல் நாய் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே நான் கண்டுக்காமல் இங்கே இங்கே நின்றுட்டு இருந்தேன். அதை பார்த்தோன்னே பின்னாடி போனேன். பின்னாடி போனோடனே ஓடி வந்து அது கடிச்சிருச்சு. அது ஃபஸ்ட்டு என் கா காலை பிடிச்சிருச்சு. என் காலை பிடிச்சோன்னே நான் கை இப்படி ரெண்டு கையிலும் இப்படி நான் ரெண்டு கையிலும் தடுக்க பார்த்தேன். தடுக்க பார்க்கும்போது இந்த சைடும் இந்த சைடும் பின்னாடியும் எல்லாம் கடிச்சிருச்சு. அப்புறம் நான் ரெண்டு கையும் மறுபடியும் இப்படி தள்ளினேன். இந்த கையை வந்து மறுபடியும் பிடிச்சி இழுத்துருச்சு. இழுத்துட்டு அப்புறம் எல்லாம் வந்தோடனே ஓடிடுச்சு. அது
வேற வேற யாராவது கடிச்சதா?
வேறு யாரோ அப்புறம் ரெண்டு ஒரு கை குழந்தையும் ஒரு ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியவோ கடிச்சுதுன்னு சொன்னாங்க.
ஸ்கூலுக்குள்ளே நாய் வந்து கடிச்சது அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த நிறையா அந்த தெருவுலேயே குளத்து பக்கத்துலலாம் நிறைய நாய் அதிகமாக இருக்குதுங்க. நிறைய பேர்த்த கடிச்சதாகவும் சொல்கிறாங்க. அதனால அந்த நாயெல்லாம் கொஞ்சம் பார்த்து பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. எங்கள் பையனுக்கு வந்த நிலம வேறு யாருக்கும் வரக்கூடாதுங்க. ரொம்ப என் பையன் முடியே பிடிச்சிட்டு வலின்னு தாங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. ஏதாச்சும் பார்த்து தயவு செஞ்சு மாநகராட்சியில் பண்ணுங்க, யாராச்சும் பண்ணி கொடுங்க. தொடையில் கடிச்சிருக்குங்க, அந்தட்ட காலில் ம தொடைக்கு முட்டிக்கு கீழே கடிச்சிருக்கு, விரல்ல கடிச்சிருக்குங்க, மூணு இடத்துல கடிச்சிருக்குங்க.
டாக்டர்.
டாக்டர் ஊசி போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் பெட்டில் இருந்துட்டு அப்புறம் ஊசி போடுறதுக்கு வர சொல்கிறாங்க. அந்த டைமில் வந்து போட்டுக்க சொல்லியிருக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.